இராணுவம் மற்றும் விமானப்படையினர் கையகப்படுத்தியுள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி Mullaithivu கேப்பாப்பிலவு கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட பிலக்குடியிருப்பு மக்கள் முன்னெடுத்து வரும் தொடர் சத்தியாகிரக போராட்டம் இன்று ஒன்பதாவது நாளை எட்டியுள்ள நிலையில் இன்று முதல் தமது போராட்ட வடிவத்தை மாற்றியமைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஒன்பது தினங்களாக வீதியிலேயே சமைத்து உண்டு படுத்துறங்கி வயோதிபர் மற்றும் சிறார்களுடன் சிரமப்படும் தம்மை அரசாங்க தரப்பிலிருந்து பொறுப்பு கூறக்கூடிய எந்தவொரு அதிகாரியும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என தெரிவிக்கும் இம்மக்கள் தமது காணிகளை பெறுவதற்காக உயிரை துறக்கவும் தயாரென தெரிவித்துள்ளனர். இப்போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் நேற்றைய தினம் பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்த மீனவ ஒத்துழைப்பு சங்கத்தினர் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர் ருக்கி பெர்னாண்டோ ஆகியோரும் அங்கு சென்று தமது ஆதரவை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கேப்பாப்பிலவு காணிகளை விடுவிக்குமாறு கோரி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியிருந்த வயோதிபர் ஒருவர் தற்போது காணி விடுவிப்புக்காக அங்கு தொடர் சிவபூஜையில் ஈடுபட்டு வருகின்றார்.
இருந்து இந்த ஊரை விடுவிக்கணும், இந்த மக்களுக்காகிய.
இதேவேளை கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவாக புதுக்குடியிருப்பு பிரதேச மக்கள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டமும் ஆறாவது நாளாக இன்று தொடர்கின்றது.
அப்ப இப்ப காணி உறுதி.